தைப்பூசம் மற்றும் புஷ்பாஞ்சலி விழாவை முன்னிட்டு தென்காசியில் முருக பக்தர்கள் குற்றால அருவிகளில் புனித நீராடி மாலை அணிவித்து விரதத்தை தொடங்கியுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்டு பெறலாம். ராஜன் வணக்கம். இது தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பிரகாஷ். அதாவது உலக அளவில் புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாக விளங்கி வருகிறது குற்றாலம். இந்த குற்றாலம் என்பது சுற்றுலாத்தலம் மட்டுமல்லாமல் ஆன்மீக தலத்திலும் சிறந்து விளங்கி வருகிறது. கடந்த சில மாதங்களாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் இந்த மழையால் குற்றால அருவிகளில் அனைத்து அருவிகளிலும் தற்போது வரை தண்ணீர் என்பது ஆர்ப்பரிக்கப்பட்டு வருகிறது. குற்றாலத்தை பொறுத்தவரை ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாதங்கள் சீசன் காலமாக இருந்தாலும் கூட இரண்டாம் கட்ட சீசன் என்பது கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு செல்லக்கூடிய லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் இங்கு வந்து அருவியில் புனித நீராடி மாலை அணிவித்து தங்களது விரதத்தை தொடங்கி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றுடன் கார்த்திகை மாதம் நிறைவடைந்த நிலையில் தற்போது ஐயப்ப பக்தர்கள் சீசன், இந்த மன்னிக்கவும் முருக பக்தர்கள் சீசன் என்பது தற்போது தொடங்கியுள்ளது. அதாவது ஆறுபடை வீடுகளில் சென்று முருக பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக தற்போது இந்த மார்கழி மாதம் முதல் தேதியை முன்னிட்டு குற்றால அருவிக்கரைக்கு அதிகாலை முதலே வந்து அருவிகளில் புனித நீராடி இங்கு உள்ள குற்றாலநாதர் மற்றும் அருகில் உள்ள பிள்ளையார் கோயில்களுக்கு சென்று மாலை அணிவித்து தங்களது விரதத்தை தொடங்கியுள்ளனர். அதாவது ஆண்கள் மட்டும் அல்லாமல் பெண்களும் மற்றும் சிறுவர்கள் அனைவரும் இந்த மாலை அணிவித்து தங்களது விரதத்தை தொடங்கியுள்ளனர். மேலும் இந்த தைப்பூசம் மற்றும் புஷ்பாஞ்சலிக்காக இந்த மாலை அணிவித்து விரதத்தை தொடங்கியுள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் குற்றாலத்தில் பல்வேறு பகுதிகளிலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் நேற்று இரவு முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் நேற்றை விட தற்போது ஐந்தருவி, மேனருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்துக் கொண்டு வருகிறது. நேற்றும் இன்றும் தொடர் விடுமுறை என்பதால் அதிகாலை முதலே ஐயப்ப பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வருகை என்பது அதிக அளவு காணப்படுகிறது. மேலும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது போல் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இந்த குற்றாலம் என்பது ஒரு ரம்மியமான சூழல் நிலவி வந்தாலும் கூட அவ்வப்போது வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சூழல் நிலவி வருகிறது. தற்போது காலை முதலிருந்து அருவிகள் தண்ணீர் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பஜார் பகுதி, சந்நிதி பஜார் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் திரும்பும் திசையெல்லாம் முருக பக்தர்கள் கூட்டம் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் கூட்டம், சுற்றுலா பயணிகள் கூட்டம் என்பது நிரம்பி வருகிறது. அதேபோல் ஐந்தருவி மற்றும் பழைய குற்றாலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் என்பது அதிகரித்து வருகிறது. மேலும் முருக பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக இன்று முதல் மாலை அணிவித்து தங்களது விரதத்தை தொடங்கியுள்ளனர். பிரகாஷ்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.